ஊசி ஐயா நீங்கள் சரியாக போட்டிருந்தா 3 ஓட்டில் இருந்தால் 30 ஓட்டில் இருந்தால் ஓட்டன்ற பிச்சை எடுத்து தானே ஆட்சிக்கு வந்தனே. கதைக்காதங்க நீங்கள். உங்களுக்கு சட்டம் தெரியாக்கா நாங்கள் படிப்போம். எந்த ஒரு பயிற்சியும் 3 மாதம் 6 மாதம் 5 மாதம் காணும். உன்னை விட சிரமம் நம்ம இன்றைக்கு நீ சரியாக காட்டுறியா? உன்னை விட சிரமமான சர்ஜரி செய்யக்கூடிய ஓயல் படிக்காத பிள்ளைகளை கூட கொண்டு காட்டுறது செய்வியா? உன்னால் முடியுமா? அந்த பிள்ளைய போய் கதைக்கோ பாராளுமன்றம் அந்த பிள்ளைய போய் 30 ஓட்டம் 300 ஓட்டம் உண்டு. எத்தனை ஓட்டில் நீ வந்த? நீ கதைக்காதங்க அர்ஜுன் ஐயா. உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு அனுபவம் வேணுமென்றால் அவன் சம்மந்தப்பட்டாக்களோட பழகி தெரிஞ்சு போட்டு அந்த விஷயத்துக்கு வாங்கும். நான் உன்னைக்கு இந்த மைக்குக்கு முன்னால் பேசி பழக்கமோ இதை பேசி போட்டு நாளைக்கு கொடி பிடிச்சி லண்டன் போடணும் தெரிஞ்சு கொள்ளாதீங்க. நல்ல சிந்தனையை வாங்கணும். உங்கள் ஒரு குழப்பம் இல்லை ஊசி ஐயா. நீங்கள் வாங்க, நாளைக்கு உறுதியெல்லாம் கொண்டு தரோம். அவ்வளோ உறுதியை நான் உங்களுக்கு ஒப்பிட்டு தந்தேன். நீ சொல்லி கள்ள உறுதி என்ன உறுதி மட்டும் சொல்கிறது வழிபடுத்தலை மயூர் பண்ணாங்க சாரி மணிக்கோள் மண்ணங்கட்டு உறுதி என்று சொல்ல உன்னை விட கேவலமாக கதை பண்ணான். 13 வாசையில் பேசுவேன் நான். நீ தமிழ் எவ்வளோ பேசுற, நானும் தமிழன் தானே. உன்னை விட 15 வயசு மூத்தவன் நான். அப்போ உன்னை விட எவ்வளோ விஷயம் தெரியும். அப்போ அந்த வெளியூத்து என்று சொல்றீங்களோ இன்றைக்கு அவ்வளோ ஒரிஜினல் உறுதியம் வந்தார். உன்னால் முடியுமா? உன்னோட பக்கத்தில் இருக்க லோயரை கூட பின்னால் இருக்க லோயர்கிட்ட கொடுக்க முடியுமா? நாங்கள் எங்கே நிற்க, நீங்கள் எங்கேயோ நிற்கிறீங்க. மனுஷன் மாதிரி நடந்து உங்களுக்கு பதவி கொண்ட எழுதி கொடுத்துட்டு போங்க. இல்லைன்னா அந்த விஷயத்தை மட்டும் கதைங்க. வணக்கம், நான் செல்வராயா ரகுநாதன். நான் வந்து thaiyitti யை சேர்ந்தேன். இந்த புத்தவிகாரை கட்டும் பொழுது ஆரம்பத்திலேயே கட்டும் பொழுது நடந்ததுன்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த துரைச்சாமி லங்காதேவியாவின் வீடு ஒன்று உருப்படியாக இருந்தது. அந்த வீட்டு கட்டிடம் முழுக்க இடிபட்டு தான் அங்கால புத்தோயில் கட்டடத்துக்கு போன டோசர் அடியாளம் பெக்கு அடியாளம் முழுக்க இருந்தது. அந்த அந்த வீட்டுக்கு பக்கத்து ஒரு நாதம்பரம் கோயிலில் 7 சைவசாமிய சிலைகள் இருந்தது. அப்போ நாங்கள் அது புத்த கோயில் கட்டினோம்னு சொன்ன சிந்தனை எங்களுக்கு இல்லை, பெரிய தகரம். அப்போ அந்த கட்டடத்தை இடிச்சு கொண்டு போய் தான் அந்த புத்த கோயில் கட்டப்பட்டது. ஒரு புத்த கோயில் கட்டப்படுன்னு சொன்னால் ஒரு அரசாங்கத்தின் அனுமதி எடுத்து பிரதேச சபையில் மாநகர சபையில் அனுமதி எடுத்து தான் அந்த கட்டடத்தை தொடங்கியிருக்கோம். அந்த கட்டடத்துக்கு ஒரு எஸ்டிமேட் ஒன்று போட்டிருக்கோம். அப்படி ஒரு சம்பவம் ஒன்றும் அங்கே நடக்க இல்லை. அந்தோனியா ஊரணி அந்தோனியா கோயில் பிரசித்தி வாய்ந்த கோயில். அந்த கட்டிட இடிபாடுகள் எங்கே வீட்டுக்கு கொண்டு வந்து போட்ட ரோட்டுக்கரையில் இருந்த கல்லுகளை இரவு இரவாக ட்ரக்கில் ஏற்றி கொண்டு போய் அங்கே கொண்டு போனது அதுக்குரிய ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்குது. யார் இதை கேட்குறது? அப்போ நாங்கள் நினைச்சது முகாம் பிரிப்பிக்க நாம் ஏதோ நடக்குது சம்திங் ரோங்கான நாங்கள் மனதில் வச்சு கொண்டு இருந்தாங்க. இன்றைக்கு இப்படியான சூழ்நிலை புத்தகங்களை கட்டி போட்டு இவ சொல்லினா இது எங்கட பாரம்பரிய இடம்னு சொல்லி கொண்டிருக்கணும். சர்வேந்திர சில்வா அது சமரவீர சார் சொல்கிற இது புத்த நாடு, புத்த விகாரை நாங்கள் எங்கே வேண்டுமானாலும் வைப்போம் பண்ணிக்கணும். அப்போ இப்போவே நீங்கள் வச்சிட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கு எங்கே வைக்க போறீங்கன்ற முடிவு இல்லாமல் கிடக்கு. நாளைக்கு எங்களை வீட்டுக்கு பக்கத்துலையும் வைக்க சந்தர்ப்பம் இருக்குது. நீங்கள் இந்த புத்த விகாரை வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேணும்? சமய தலைவர்கள் எங்களோட கிறிஸ்திய தலைவர்கள், பௌத்த தலைவர்கள், மதிப்புக்குரிய யார் எங்களோட நயினாதீவு ஐயா, அவர்களை நீங்கள் கூப்பிட்டு வச்சு முன்னிறுத்தி அடிக்கல் நாட்டி வச்சிருக்கலாம். அடிக்கல் வச்சவை எல்லாரும் தமிழில் பேசினா தான், தமிழில் இன்குவாரி கேட்டால் தான் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன்னு சொல்லி இன்றைக்கு கையை கட்டி கொண்டு போனதை கண்டேன். நான் பேச விரும்பல. அப்படியான நிலைமையில் இந்த இதுக்காக்களை வச்சு நீங்கள் இப்படி ஒரு கோயிலை கட்டி போட்டு, புத்தகங்களை கட்டி போட்டு இதுதான் எங்கிற கோயிலை நீங்கள் வந்து ஆட்சி உரிமை எடுக்கிறது சரியான விஷயம் இல்லை. லண்டன் உலகத்திலே ஆள்கள் லண்டன் நாட்டில் இனப்படுகொலை நடந்தன்னு சொல்லி போராடின மக்களுக்கு அந்த இடத்துல எப்படி காட்டியவர் அவர் தான் அடிக்கல் வைத்திருக்கிறார். ஒரு நல்லவர்கள், நல்ல பெரிய மனிதர்கள், மேதாவிகளை வைத்து செய்ய வேண்டிய அந்த புத்த கோயிலை சாதாரணமாக ஆக்களை வச்சு நீங்கள் செய்தது தவறிலும் தவறு. ஐயா வணக்கம், ஊசி ஐயா வணக்கம். உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் நீங்கள் பாராளுமன்றத்தில் கதை கண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களோட வீட்டை 3 மாதம் வேலை செய்யுங்க. அவங்களோட நட, உடை, பேச்சு, பக்குவம் அதுகளை நீங்கள் படித்து போட்டு பார்லிமெண்ட்டில் கதைங்கோ. லோ படிக்கணுன்றீங்க, லோ படித்து போட்டு லோ பற்றி கதைங்கோ. காணிக்கு போராடி கொண்டிருக்கும் பாசலுக்கு ஆற்றிய உறுதியை கொண்டு போகிறீங்க. 3 பேரும் காணி யார்கிட்ட காணி யார் விடுறது? யாருடைய காணியை யார் விடுறது? எங்கட காணியை விடுங்க ஓடுமா முழுக்க கொஞ்சம் விடுறேன் கூட விடுறேன். இப்போ கூட மம்பட்டி இவங்களுக்கு தேவையில்லையே. சரியாக நீங்கள் கட்டி போறீங்க, ஓகே மன்னிச்சு கொள்கிறோம். புத்தக வேலையை விட்டு போங்க. உங்களையும் விட நாங்கள் திறம்பட நாங்கள் அதை பராமரிப்போம். யானை தும்புக்கை விட இடம் கொடுத்தா இடித்து தள்ளின மாதிரி மெல்ல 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 மாவட்டம் வரையும் பெரும் பாருங்க. அந்த புத்த கோயில் அங்கே இருக்க அந்த 18 பேரப்பு காணும். அந்த அண்ணன் சொன்ன மாதிரி அவ்வளோ புத்தக இடம் காணும். நீங்கள் அனுமதி இல்லாமல் இந்த பெரிய புத்த வேலை நீங்கள் கட்டினீங்க, அனுமதி இல்லாமல் மெல்ல மெல்ல நீங்கள் பிரிப்பிக்க மாட்டீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? நான் 8 வருடம் கச்சதீவு அந்த நேரம் போனான். அற்புதமானவன். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாரம் புத்த விகாரபதி வெளியிடும் புத்த கோயில் அமைப்பதற்கு அதை நான் வேலை வாங்க பிக்கானம் கொண்டு நான் தொல்லியல் தோன்றதுக்கு மதிப்பு கொடுங்கப்பா. அவங்க என்ன செய்கிறாங்க? வந்தோடனே கட்ட விட்டவங்களை பெரிய போராட்டம் நடந்த எல்லாம் இப்போ அங்கே ஒரு புத்தகம் எழுப்பி இருக்கும். அப்போ சமர வீராயா சொன்னால் சரியா? அங்கே புத்தகம் கட்ட முடியுமா? என்ன நிலையில் நீங்கள் நிற்கிறீங்க? பலாலி ஆமி பலாலி சண்டை பலாலி சண்டை சொல்லி கொண்டு நாங்கள் பொத்தி போட்டு நீங்கள் தைக்காதீங்க. பலாலி சண்டை எங்கே முடிஞ்சது? பலாலி தானே செல்லடிக்கும், பலாலி சண்டை சாகுது, பலாலி சண்டை மகரி சண்டை பெருகுது. உங்கள் தவளையில் அப்படி சொல்லி கொண்டு நீங்கள் பாதிக்கப்பட்டு வந்த கடைசி யாழ்ப்பாணம் வங்க நீங்கள் நினைக்காதீங்க. தைட்டியில் நடக்கணும்னு நினைக்காதீங்க. thaiyitti போராட்டத்தை நானும் பங்கு பெற்றி தான். ஒரு பொம்பளை போய் ரெண்டு கோன் அடிக்கிறோம், ஒரு புள்ள மயங்கி போச்சு அம்மா தண்ணி கொடுத்த உடனே கல்லது கோன் அடிக்கலாம். என்ன பார்த்து போங்க, என்ன சேட்டை பருவமா ஏன் கொச்சப்படுத்தி உங்களிடத்தை நீங்களே அண்ணாந்து பார்த்து துப்பாதீங்க. உங்களோட மூஞ்சல் நீங்களா துப்புறீங்க. தமிழ் வேணும் போராட்டம் வேணும் 32 இயக்கம் தொடங்கி என்னத்தை சாதிச்சிங்க? 4 ரோட்டில் நிற்கிறோம். இன்றைக்கு 32 கட்சியை அடிக்கிறீங்க. அன்றைக்கு பல ஆள் இன்றைக்கு thaiyitti நாளைக்கு வவுனியாவில் புத்தகம் போகிறாங்க. ஊசி ஐயா நல்ல மரியாதை வச்சிருக்கான். ஒரு சினிமா படத்துக்கு போய் கமெடியன் இருந்தால் தானே சினிமா ஓட பண்ணுற மாதிரி இப்போ எங்களை தமிழ் அரசியலுக்கு உன்னுடைய நாடகம் தான் ஓடிக்கொண்டிருக்க ஐயா. உன்னை மனிதர்கள் உனக்கு சொல்லல, உங்களுக்கு ஊத்த பேச்சு எவ்வளோ கதைக்க தெரியுமோ? உங்களுக்கு 3 பாசை தெரிய மாட்டீங்க, 30 பாசையில் அதை விட கேவலமான பாசை வளைக்க எனக்கு தெரியும். நாங்கள் ரோட்டில் இருந்து கத்தி கொண்டிருக்கோம், அழுது கொண்டிருக்கோம், நீ உள்ளுக்க போகிறோம். என்ன என் மனைவியை தெரியுமா? என்ன மனைவி பிள்ளைய தெரியுமா? ஒரு பொம்பளையை கொண்டு தெரியாது, கௌரவப்படுத்து. எல்லாம் ஊத்த ஊத்தியாக கதைக்கிறாங்க. எல்லாம் கதைக்கணும் சிரிக்கணும் பண்ற கன விஷயத்தை கதைக்காத, எங்கட விஷயத்தை தலையிடாத. எல்லா கட்சியினருக்கும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற வேணும், நல்ல நிலைப்பாடுக்கு வர வேணும் என்ற ஆதங்கம் ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் ஒரு கட்சி பொறுப்படுத்தபடியால் பக்கத்தில் பலமாக இருக்காங்களே தவிர தனி ஆணு பேர் ஆடாது, கக்க வேர்களும் இருக்கின்றதை மறந்து விடக்கூடாது. இதை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. சொல்கிறாங்க இதில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது கொடி பிடிக்கிற நாளைக்கு அடைக்கலம் அடக்க போகிறாங்க. ஏன் அண்ணாந்து வாச துப்புறான் மூஞ்சையில்? அதே மாதிரி நீயே கையெழுத்து துப்பி போட்டு மூஞ்சையில் பூசல் புரியா என்ன கண்பது மாணவர்கள் போராடுறாங்க. என்ன புரியானுக்கும் பேருக்குமா? நீ வாங்கி கொடுத்த நீ உண்டை விட்டு சொத்தா? நீ வெளிநாட்டுக்காரர்கிட்ட வாங்குற காசுக்காக ஒரு கதையும், இங்கே சிங்களவங்களுக்கு வாழ் பிடிக்கிறதுக்கு ஒரு கதையும், தமிழ் கட்சிக்கார வாழ் பிடிக்கிறதுக்கு ஒரு கதையும் கதைச்சு கொண்டிருக்காத. சரியான 4 கதை 4 கால் பண்ணால் தான் ஆட்சியம் வைக்கலாம் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் திராத்திரமாக இருங்கோ. எங்கட விஷயம் தலைகடா தலைகடா நேரா வா, இடத்துக்கு இடத்துக்கு வா, சைம் சொல்லு. எந்த சகோதரர்களை கூட்டிக் கொண்டு வரோம், எங்கட ஆதங்கத்தை சொல்கிறோம். ஊசி ஐயா வணக்கம். உன்னுடைய வீட்டு முன்னாலே புத்தகல் வேலைப்படும். நான் மம்பட்டியும் 2 பீக்காலும் கொண்டு வருவாங்க. உண்மையில புத்தல் வந்து இருந்தால் தடையம் இருக்காண்டினம். அது எழுதி போட் போட்டிருக்கு. எத்தனை வருஷம்? 200 வருஷமா அதில் புத்தர் இருந்தக்கூடிய அடையம் இருக்கிற போட் போட்டிருக்கு தானே. சிங்கத்தை எழுதிக்கிற சிங்கத்தில் படிக்கலை. நான் எனக்கு ஒரு படிக்கிற சிங்கம் தெரியாத, அதில் ஒரு வாட்சி சொன்ன சிங்கள ஐயா அன்றைக்கு ஒரு முறை ஒரு ஐயா வந்தார். சரியா, அவர் வந்து சொன்னார், நான் இந்த 90ஆம் ஆண்டு வந்த இலங்கை நல்ல நாடு, இது என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு சொன்னேன். நாங்கள் அங்கேருந்து சமாதானமாக போய் சொல்லி வந்திருக்கோம் நீதியரசரால், அதனால் நீங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்யும் கொண்ட 18 குடும்பத்தினம் உறுதியை கொண்டே காட்டினாங்க. அவர் எல்லாம் சரி பார்த்துட்டு சொல்கிறார், நான் நேரடியாக போய் அங்கே கதைச்சிட்டு வாங்கணுன்ட்டு. அங்கே கதைச்சு போட்டு சொல்கிறார், உங்கள் ஆரியவரத்தில் போய் நீதியரசர் மத்தியில் போய் கதைச்சினாங்க. அங்கே நடந்த சம்பவங்களை நீங்கள் வெளியில் கதைக்கக்கூடாது, இது எங்களுக்குள்ள இருக்கட்டும் சொன்னபடியா நாங்களும் மூடிக்கொண்டு இருக்கோம், நீங்கள் சமாதானமாக போக கொண்டு. அங்கே நாங்கள் அதை கதைக்கும் பொழுதும் இந்த துறவி என்ன செய்கிறாண்டால் தடவி தடவி சிரித்து கதைச்சு கொண்டிருக்க நாங்கள் ஆதங்கத்தை பற்றி கதைக்கும் பொழுது நீ சரியான விதிமுறைப்படி படித்து சரியான இடத்துக்குள்ள நீங்கள் வந்தீங்களா? சரியான துறவிக்குரிய அந்தஸ்து பாக்கி இருக்கா? நீ கொண்டு மேலோர் நீ மதித்து நடக்க வேணும். காவி துணிக்கு மதிப்பு கொடுங்க.
அன்றைக்கு பாதிரியார்கள் வந்தவங்க, கொழும்புலேருந்து வந்தவன், நீர்கொழும்புலேருந்து வந்தவன், அவன் வந்து பார்க்கறதுக்கு அனுமதி கேட்டவன், அனுமதி வந்து கேட்டவன், அவன்கிட்ட போய் அனுமதி நீ என்ன மினிஸ்டரியா எம்பியா? அப்போ உன்னிட்ட வந்து கேட்க இல்லை கொண்டு மாட்டோம் பேர் நம்ம முகத்தை எழுதினோமா, போயினோம் பெரியனோம் போயினோம் பெரியனோம். அவங்க பெரியாக்கள் இல்லை, வெள்ள துணியோட போகிறாங்க, ஓ போ போ பண்ணுறீங்க. சிங்கள ஃபாதர்ஸ் மாதிரி வந்தவங்க, நியாயம் கேட்டு வந்தவங்க. அப்போ அவங்க நீங்கள் என்ன செய்ய வேணும்? உள்ளுக்கு விட்டுருக்க வேணும் இல்லையா? அவர் வந்து என்ன செய்ய வேண்டாம், வந்து பார்த்துட்டு அனுமதி இல்லையன்னு சொல்லிக்கணும். என்னதுக்கு அப்படி அனுமதி? சரியாக தைரியவனாக நெஞ்சு சுத்தம் என்றால் நேரடியாக போய் நீங்கள் கதைக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம் தானே, கதைச்சிருக்கலாம் தானே. மன வேதனையோட தான் வந்தவன். அப்போ நான் சொன்னேன், ஐயா நீங்கள் போகாதீங்கோ, இவங்களுக்கு வெள்ளை கொடிக்கு மதிப்பு கொடுக்க தெரியாது, வெள்ளை உடுப்புக்கும் மதிப்பு, நாங்கள் ஃபாதர் மேன், நாங்கள் போனால் எங்களுக்கு மதிப்பா. நான் ஐயா இவங்க வெள்ளை கொடிக்கும் மதிப்பு கொடுக்குறார்கள் இல்லை, வெள்ளை துணிக்கு உங்களை உடுப்புக்கும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி கௌரவப்பட்டு நான் சொன்னேன். அன்னைக்கு எங்கட யாரு வேலுசுவாமி ஐயா காவி உடுப்புக்கு மதிப்பு கொடுங்க ஐயா, ஒரு வெள்ளை தூய்மையானது. ஒரு பொம்பளை வெள்ளை சீலையில போனாண்டா விதவை அவ்வளோ கும்பிடுங்க. வெள்ளை உடுப்போட ஒரு பொம்பளை விழுந்து வந்து அவ்வளோ கேள்பாடுங்க. ஒரு வெள்ளை பாதியார் பொம்பளை ஒன்று தெய்வமாக மாறீங்க. உங்களுக்கு வெள்ளையண்டா என்ன கருப்பாண்டா என்னன்னு தெரியாமல் இருக்கிறீங்க. என்ன சரியான கடுப்பு. நான் பற்றி கதைக்கல, அரிசியை பற்றி கதைக்கல. ஊசி ஐயா நீங்கள் சரியாக போட்டிருந்தா 3 ஓட்டில் இருந்தால் 30 ஓட்டில் இருந்தால் ஓட்டன்ற பிச்சை எடுத்து தானே ஆட்சிக்கு வந்தது. கதைக்காரங்க நீங்கள். உங்களுக்கு சட்டம் தெரியாக்கா நாங்கள் படிப்போம். எந்த ஒரு பயிற்சியும் 3 மாதம் 6 மாதம் 5 மாதம் காணும். உன்னை விட சிரமம் நம்ம இன்றைக்கு நீ சரியாக காட்டுறியா? உன்னை விட சிரமமான சர்ஜரி செய்யக்கூடிய ஓயல் படிக்காத பிள்ளைகளை கூட கொண்டு காட்டுறது செய்வியா? உன்னால் முடியுமா? அந்த பிள்ளைய போய் கதைக்கோ பாராளுமன்றம், அந்த பிள்ளைய போய் 30 ஓட்டம் 300 ஓட்டம் உண்டு. எத்தனை ஓட்டில் நீ வந்த? நீ கதைக்காதங்க அர்ஜுன் ஐயா, உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு அனுபவம் வேணுமென்றால் அவன் சம்மந்தப்பட்டாக்களோட பழகி தெரிஞ்சு போட்டு அந்த விஷயத்துக்கு வாங்கும். நான் உன்னைக்கு இந்த மைக்குக்கு முன்னால் பேசி பழக்கமோ இதை பேசி போட்டு நாளைக்கு கொடி பிடிச்சி லண்டன் போடணும் தெரிஞ்சு கொள்ளாதீங்க. நல்ல சிந்தனையை வாங்கணும். உங்கள் ஒரு குழப்பம் இல்லை ஊசி ஐயா, நீங்கள் வாங்க, நாளைக்கு உறுதியெல்லாம் கொண்டு தரோம். அவ்வளோ உறுதியை நான் உங்களுக்கு ஒப்பிட்டு தந்தேன். நீ சொல்லி கள்ள உறுதி என்ன உறுதி மட்டும் சொல்கிறது வழிபடுத்தொழி மயூர் பண்ணாங்க, சாரி மணிக்கோள் மண்ணங்கட்டு உறுதியை சொல்ல உன்னை விட கேவலமாக கதை பண்ணான். 13 வாசையில் பேசுவேன் நான். நீ தமிழ் எவ்வளோ பேசுற, நானும் தமிழன் தானே. உன்னை விட 15 வயசு மூத்தவன் நான். அப்போ உன்னை விட எவ்வளோ விஷயம் தெரியும். அப்போ அந்த பள்ளிக்கூடத்தை என்று சொல்றீங்களோ, இன்றைக்கு அவ்வளோ ஒரிஜினல் உறுதியம் வந்தார் உன்னால் முடியுமா? உன்னோட பக்கத்தில் இருக்க லோயரை கூட பின்னால் இருக்க லோயர்கிட்ட கொடுக்க முடியுமா? நாங்கள் எங்கே நிற்க, நீங்கள் எங்கேயோ நிற்கிறீங்க. மனுஷன் மாதிரி நடந்து உங்களுக்கு பதவி கொண்ட எழுதி கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா அந்த விஷயத்தை மட்டும் கதைங்க. ஓகே, நன்றி.
வணக்கம். நான் பத்மநாதன் சார்ஜன். நானும் இந்த thaiyitti வேறு பிரச்சனையால் காணி இழந்த ஒரு ஆள் தான். இப்போ நீங்கள் என்ன அனைவற்ற ஆதங்கங்கள் அனைவர் உரைகளையும் கேட்டிருப்பீங்க. இதில் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் தவறுதலாக புரிஞ்சு கொண்டாலும் இப்போ இந்த பேச்சை இந்த இவ்வளவேற்ற ஆதங்கங்களை வச்சுக்கொண்டு நீங்கள் உண்மைத்தன்மையை விளங்கியிருப்பீங்க. சகல அரசியல்வாதிகளோ சரி, மக்களோ சரி, வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளோ சரி, சகலரும் எங்கள்ட பிரச்சனைகளை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொண்டது. நாங்கள் அந்த போராட்டம் வந்து காணி இந்த பகுதிகளில் விடுவிப்பினமென்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். நாங்கள் போராட்டம் தொடங்கினது வந்து அரைப்பரப்பு காணி இருக்கிறவற்றை உறுதி காணியை மீட்கணும், 40 பரப்பு இருக்கிற காணியை மீட்கணும், மொத்தமாக அங்கே அகப்பட்டிருக்கிற காணி அவ்வளோ மீட்கணும்ன்றால் நாங்கள் போராட்டம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு நீங்கள் 2 ஏக்கர் விடுறதை நாங்கள் விட வேண்டாம் நாங்கள் சொல்லல. நீங்கள் எங்களுக்கு ஒரு படிப்படியாக விட்டாலும் எங்களுக்கு ஒரு வரையறை சொல்லுங்க. என்ன முடிவு நீங்கள் எடுத்துறீங்க, எவ்வளோ காணியை சுவீகரிக்க போகிறீங்க எட்டுறதை முன்னுக்குமே சொல்லுங்கள். நயினாதீவு விகாராதிபதி அவர் தெளிவாக சொல்கிறார், இது வந்து ஒரு மணித்தால் தீர்க்கப்பட வேண்டிய விஷயத்துக்கு இவ்வளோ நாள் நீங்கள் போராடுறீங்க, யாருமே இதை கண்டுகொள்ளல. அரசாங்கம் வந்து இதை தீர்க்கிறதுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்க இல்லை, நடவடிக்கையுமே எடுக்கணும். ஒரு உறுதி வந்து அவர்கிட்ட பேரில் இருக்கண்டா அவரை வச்சு தான் தீர்க்கணும். அவர் வந்து வெளிப்படையாக இருக்கையில் சவால் விட்டு அவர் சொல்கிறார் தன்னிட்ட வாங்கணும்னு சொல்லி. ஏன் அதை போய் எங்கள்கிட்ட வராத நீங்கள் அவர்கிட்ட போய் கதைங்களேன். அதை யாருமே கதைக்காமல் விடுறதால தான் இந்த பிரச்சனை. மற்ற மாதிரி நாங்கள் கேட்டுக்கொண்ட முன்னுக்கு போராட வரையில் கேட்டுக்கொண்ட நாங்கள் 3ஆம் தேதி வந்து நாங்கள் ஒரு போராட்டத்தை அஹிம்சை வழியில் போராடுறதுக்கு நாங்கள் போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். அது வந்து பிரதேச சபை கூடாவும் நாங்கள் அறிவித்தலை தருவோம். சகல சிவில் அமைப்புகள், மாணவர் ஒன்றியம், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கடந்த இதில் வந்து எங்களுக்கு ஆதரவாக போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதையும் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி மக்கள் விரோதி என்று சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள், இழிவுபடுத்தினோம். அந்த இழிவுகளை வந்து பொறுப்பெடுக்காமல் உங்களோட கையில நாங்கள் இதை பார்த்து தாரோம். நீங்கள் வந்து தெளிவாக சொல்லிக்கிறீங்க, இளைஞர்கள் நாங்கள் போராடாமல் யார் போராடுறோன்னு சொல்லி தெளிவாக சொல்லிக்கிறீங்க. உங்களோட போராட்டம் உங்களோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு கட்டாயம் தேவை. இந்த போராட்டத்தை வலுப்படுத்தினா தான் இந்த காணியை மீட்கலாம். இந்த 30 மாத போராட்டத்தின் வலு தான் இன்றைக்கு வந்து இவ்வளோத்தை நயினாதீவு வேறாதிலேருந்து அனைவரையும் வந்து இதில் இறங்கி கதைக்க வச்சிருக்கு. அப்போ இந்த போராட்டத்துக்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவித்து மறுப்பு கருத்துக்களை தெரிவிக்காமல் இதுக்கு ஆதரவு தெரிவித்தாலே இந்த போராட்டம் வெற்றி அளித்தா தான் நாங்கள் கருதி கொள்வோம். அந்த வகையில் வந்து சகலரும் இந்த 3ஆம் தேதியான போராட்டத்துக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மற்ற அமைச்சராக்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக்களுக்கு பகிரங்கமாக நாங்கள் செலவாக விடுறோம். எங்கள்கிட்ட உறுதி ஃபைலோட நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் வந்து எந்த நேரத்துலையும் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து ஆட்சி அமைக்க முன்னுக்கு வந்து எங்களை வாக்கு பிச்சை கேட்டீங்க, எத்தனை அதில் எவிடன்ஸ் கூட எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் வாக்கெடுத்து நீங்கள் வந்து 3 சீட்டை 4 சீட்டை தந்து உங்களுக்கு அனுப்பினா அப்புறம் நீங்கள் யாருமே வேற இல்லையே. நாங்கள் இதில் வந்து பகிரமாக உங்கள்கிட்ட கேட்குறோம். நீங்கள் வந்து பகிரங்கமாக வந்து ஒரு உங்கள்கிட்ட அரசாங்க உத்தியோகத்தர்கள் இருக்கணும், நான் அது யார் அதிபதி இருக்கிறார் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அனைவரும் இருந்து ஒரு மேசையில் ஒரு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய விஷயம் அவங்கள பகிரங்கமாக கேட்டுக்கொள்கிறோம். இதில் வந்து எல்லாருமே ஒத்துழைச்சி இந்த விஷயத்தை முடித்து தரணும். மற்ற இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான போராட்டம் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டான் இருப்போம். அது வந்து அந்த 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 அதுண்ட எழுச்சி தான் இன்றைக்கு இவ்வளோத்துக்கு கொண்டு முடிவு கிட்ட கொண்டாந்து விட்டுருக்குது. அதில் வந்து இந்த போராட்டத்துக்கு உங்களோட ஆதரவு எல்லாரையும் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி. இது
இந்த விகாரியை வந்து இடிக்கலான்றது அமைச்சர் திரும்ப மண்டைக்கு டிசிசி மீட்டிங்கில் சொன்னார். அந்த நயினாதீவு நாகவிகாரையும் அதே கருத்து நிலப்பாடு தான் இருக்கிறார். அவரும் தண்டை காணிக்க வேணுமெண்டா அந்த மக்களுக்கு கொடுக்கலாம்ன்ற மாதிரி சொல்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதில் வந்து இடிக்கலாம். இப்போ சமய இப்போ எல்லா இப்போ கோவில் மற்ற ஆலயங்கள் மற்ற பௌத்த விகாரைகள் மதம் இந்து கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு எல்லாம் ஒரு விதிமுறை இருக்குது. அகற்றலாம் அகற்றலாம் அகற்றலான்ற தவிர ஒரு விதிமுறை மேலே அவை கலசம் தான் அதில் முக்கியம். இந்த விகாரை கூட முன்னுக்கு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இது வந்து அகற்றப்பட வேண்டிய விடயம் தான். இப்போ அதற்குரிய காணி இருக்கைகளை இப்போ அகற்றேக்களை வந்து அவைக்கு ஒரு பிரச்சனை வருமாண்டா அவைன்ற காணிக்குள்ள ஒரு விகாரையை கட்டுங்க, அவைய ஒரு சின்ன விகாரையை கட்டி போட்டு இந்த கலசத்தை மாற்றி வைக்கலாம்.
போன தூக்கி வச்சுக்கோ.
வேந்தா
இல்லை, அது காணியை இழந்த மக்களோட இருந்து கதைக்கிறதுக்கு இந்த நிமிஷம் வரை இப்போ வேறாதிபதி நயனாதிபதி வேறாதிபதி முதல் திறமை கூட கதைச்சிருக்கிறார்.
கதைக்குவோம்.
காணியை பிடிச்சி வச்சிருக்கிற விகாராதிபதியோ யாழ் மாவட்ட பிரதிநிதித்துவப்படுத்துகிற எம்பிக்களோ ஓர் இருவரை தவிர ஆளுங்கட்சி எம்பிக்கள் 4 பேர் அமைச்சர் உட்பட எம்பிக்களோ விசேஷமாக அரசு அதிகாரிகள் எங்களோட வருமானத்தில் டேக்ஸ் எடுத்து எங்களுக்கு சேவை செய்ய வந்த அரசு அதிகாரிகள் ஓரிருவரை தவிர ஸ்ரீமோகன், குறிப்பாக ஸ்ரீமோகன் தவிர மற்ற எவருமே எங்களை கூப்பிட்டு கதைக்காமல் தாங்களா நீங்களா என்ன முடிவு எடுக்கிறீங்க? அதான் நாங்கள் கேட்குறோம். 2 ஏக்கர் விட போகிறோம், எந்த பக்கத்தாலேன்னு தெரியாது. 2 ஏக்கர் விட போகிறோம், உங்களோட வீடு உங்களோட வளவு வேறு தெரியாது. நாங்கள் வீட்டு திட்டம் ஓகே DO மொட்டை அடிச்சு கேட்குறாரு. அப்போ எங்கட வருமோ எந்த பக்கமும் எங்களுக்கு என்னன்னு தெரியாது. அப்போ நீங்கள் அதிகாரி, அப்போ உங்களுக்கு சொன்னது யாரு? டிஎஸ்ஓ ஜிஏஓ ஜார். உங்களுக்கு சொன்னவருக்கே அது தெரியாட்டிக்கு எந்த வீட்டு திட்டம், எந்த வீட்டு திட்டம்? வீட்டு திட்டம் இல்லைன்றீங்க. வீடு இல்லாத எத்தனையோ பேர் இருக்கணும். நாங்கள் காணிக்காக போராட வீட்டு திட்டத்தை கொண்டு வரீங்க. நாங்கள் இப்பவும் கேட்குறோம், நீங்கள் எங்களை கூப்பிடுங்கோ, முதல் தெளிவாக பிரச்சனையை விளங்குங்கோ. அமைச்சர் தோழர் சந்திரசேகர் பிரச்சனையை விளங்கிட்டார், காணி எங்கடையான்னு விளங்குது. அப்போ அது சட்டவிரோதமாக கட்டுப்பட்டிருக்குன்னு தெரியுது. அப்போ அந்த நாங்கள் ஓகே கூப்பிட்டு இருந்து கதையுங்கோ, மாற்று என்ன, அதுக்குரிய உறுதி அங்கே கிடக்குது. அவர் தான் வர பூரண சம்மதத்தை தெரிவிக்கிறார். நீங்கள் இரகசியமாக என்ன சந்திப்பு செய்கிறீர்கள்? காணிக்காரர் ஒழிச்சு போய் தவறுதலாக பிரதேச சபை உறுப்பினர்கிட்ட மாற்றப்பட்டது. போர்டை கலட்டி போட்டு போக வேண்டியது ஜிஏக்கு என்ன? நீங்கள் ஊடகங்கள் வடிவாக யோசிங்கோ. போர்டை கலட்டி போட்டு ஒரு அமைச்சரோடையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோடையும் போக வேண்டிய தேவை என்ன? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிகவும் என்னுடைய நண்பனுடைய நண்பன், இவ்வளவு நேரம் கதைச்சு விளங்கப்படுத்தியும் அவருக்கு பிரச்சனை விளங்குதில்லைன்னு எனக்கு விளங்குது. புத்த கோயிலுக்குரிய ஹானி எங்கே இருக்குன்னு அவருக்கு வடிவா தெரியுது இல்லை. அவரும் பரப்பேக்கரில் குழம்புறார். அந்த பிரச்சனையை புரிஞ்சு கொள்கிறோம் இல்லை. வாங்க கதைப்பம்ண்டா கட்சி ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கலாம். கதைக்கிறதுக்குரிய இதை தாரார் இல்லை. அதுக்கு பிறகு பின்னிக்கணும். நாளைக்கு மச்சானோட தோளில் போட்டு கதைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஆனால் பின்னிக்கணும். நீங்கள் பின்னிக்கிறது காரணம் என்ன? தயவு செய்து வாங்கோ, இப்பவும் வாங்கோ, அரசு அதிகாரியும் கூப்பிடுறோம் வாங்கோ. எங்களை விட்டுட்டு எதுவுமே செய்யாதீங்க. காணிக்காரர் எல்லாரையும் கூப்பிடுங்க. முடிஞ்சவ வரவினம் 18 பேரும் வரணும்னு கொண்டிஷன் வைக்காதீங்க. முடிஞ்சவ வாரம் உறுதியை செக் பண்ணணும்னு அமைச்சர் தோழர் சந்திரசேகருக்கு கனிவான வேண்டுகோள். உங்களின் மிக நிறைய நண்பர், நீங்கள் நம்புகிற இந்த அரசு அதிபரும் ஆளுநரும் அவர்களிடம் எங்களோட கோப்புகள் பல தடவைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு அரச நிர்வாகம் ஒரு கோப்பை ஒரு தடவை தான் சேகரிக்கலாம். பல தடவைகள் உறுதிகள் எல்லாம் திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை சரி பார்த்திருக்கு ஹொனரண்ட் அமைப்பு நீதியமைச்சரோட சந்திக்கும் பொழுது சரி பார்த்து ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். புத்தசாசன அமைச்சர்கிட்ட நாங்கள் போக அவர் தவற நடந்ததை ஒத்துக்கொள்கிறார். நாங்கள் செய்வோம், குறிப்பிட்ட விரைவில் நான் அதுக்கு தீர்வு காண்றேன்னு சொன்னவர். ஆனால் அவராலையும் அது முடிய இல்லை. கவலைக்குரிய விடயம். இந்த வரை இழுபட்டு எங்களை பிரித்து பிரித்து காணிய குதறி செய்யாதேங்கோ, ஒட்டுமொத்தமான தீர்ப்பு நாங்கள் விட்டு கொடுப்பதற்கு தயார். நாங்கள் காடையர்கள் இல்லை, பயங்கரவாதிகள் இல்லை. காணியை இழந்த இன்று வரை இந்த இழந்தவர்கள் அனைவரும் இன்று வரை வாடகை வீட்டில், அதை நாங்கள் நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இன்று வரை வெவ்வேறு இடங்களில் தளங்களில் வாடகை வீட்டில் இருக்கிறோம். அதிலே கூடுதலான இதில் பங்களிப்பு செய்கிற அவரை இன்றைக்கு குறிப்பாக நாங்கள் உங்களுக்கு சொல்லணும், காணி கட்சியோட கொண்டு இணைப்பார்கள். ஏனென்றால் நீதியமைச்சர் என்ற சந்திப்பில் கட்சிக்காரன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்பதான் அவர் இந்த போராட்டத்தில் தான் அவரையும் கட்சி சந்திக்குது. அந்த கட்சி சைக்கிள் கட்சி எங்களுக்கு எல்லா கட்சியும் பின்னிக்க சைக்கிள் கட்சி வருது. அங்கே சந்திச்சு கட்டாயம் ஒரு உறுப்பினராக போடணும்னு சைக்கிள் கட்சி அவரை தேர்ந்தெடுத்தது. இதுதான் நடந்த விஷயம். அந்த கட்சி எங்களோட தொடருது. மற்ற கட்சிகள் பின்னிக்கிறீங்க, எல்லா கட்சியும் வாங்கோ, இது நாளைக்கு எங்கேயும் நடக்கும். சரி, யாராவது கட்டி போட்டு நாங்கள் இதே போல thaiyitti விகாரையை போல எடுத்துடலாம்னு நாங்கள் யோசிக்கலாம். நல்லா யோசிங்கோ. சகல எம்பிமாரும் மக்களோட பிரச்சனைக்கு தான் தெரிவு செய்யப்பட்ட நீங்கள் காடு மேட்டில் உங்களை பொம்பளையில தேடுறதுக்கு தெரிவு செய்யல ஒரு தரம். உங்களை தெரிவு செய்தது மக்களோட பிரச்சனைக்கு போங்கண்டு நீங்கள். ஆனால் இதில் பின்னிக்கிறீங்கள், எல்லாருமே பெரும்பகுதியாக பின்னிக்கிறீங்கள். வாங்கோ, கதைச்சு ஒன்று தீர்மானம் எடுங்கோ, பார்லிமெண்ட்ல கதையுங்கோ, சரியானதை கதையுங்கோ. உங்களுக்கு தகவல் தெரியாது, தகவல் தான் என்ன எடுத்த உடனே உறுதி இல்லைன்னு சொல்லாமல் அமைச்சர் உறுதி உங்களோட கச்சேரியில் இருக்கு, சகல கோப்புகளும் இருக்கு, கச்சேரியில் சரிபார்க்கப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் நீங்கள் சரிபார்க்க தேவையில்லை, செக் பண்ண தேவையில்லை. நீங்கள் நேரடியாகவே உங்களோட தோழர் AK ஜனாதிபதி அவர்களுக்கு அதை அனுப்பலாம். அவர் காத்திரமான முடிவை எடுக்கட்டும்.
அது நீங்கள் இப்போ உடைக்கலாமான்னு கேட்டிங்களா? அது வந்து இப்போ அவே சொல்கிற பதிலும் வந்து ஒரு இடக்கான பதிலை தான் சொல்லினேன். பௌத்த சாசன அமைச்சர் சொல்கிறார் மக்களோட காணி மக்களுக்கு. அமைச்சர் அடுத்த நாள் அமைச்சர் வந்து டிசிசி மீட்டிங்கில் சொல்கிறார் விகார கட்டியாச்சும் உடைக்கலாம்னு சொல்லி. அப்போ அவைக்குள்ள முன்னுக்கு அமைச்சர் எம்பி மேர் எல்லாம் வந்து அவை ஒரு கிளியை கட்டுவாங்க. கிளியை கட்டுவாங்க என்ன செய்ய போகிறான்டா அவை ஒரு ஏதோ முடிவிடுவாங்க.
சரியான ஆகமம் முறைப்படி இதை செய்ய இல்லை. சரியான ஆகமம் படி பெரியார்களை மதித்து கிதிச்சு மதித்து நாலு பேரோட செய்து இப்படி நாங்கள் ஒரு புத்தக அமைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஜனங்களே ஒரு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கோம்.
மற்ற
நீங்கள் அண்மையில் பார்த்துருப்பீங்க, கலைமேல் வாச சிலை அடிச்சு எல்லாம் அதுவும் எடுத்து இதுக்கெல்லாம் போட்டு சரியான விவரம் இருக்குது. அந்த கட்டுற இடிபாடுங்க 200 வேண்டாம். அப்போ அந்த கட்டணை பார்க்க வேண்டாம். அப்போ நாங்கள் இவ்வளவு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கும் பொழுது இப்போ நாங்கள் இப்போ ஒரு சரியான ஒரு பெரியார்கள், ஒரு நாட்டு பிரதிநிதிகள், இன்னொரு நாட்டுக்காரன் வந்து நாங்கள் வைக்க போகிறோம்னு சொல்லி முக்கியத்துவம் படுத்தி அந்த கோயிலை கட்டியிருந்தால் அது கோயிலா, அது உண்மைக்கு அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். சரியானே?
thaiyitti காணி உரிமையாளர்கள் எதிர்வரும் 3ஆம் திகதி நடத்தவுள்ள போராட்டம் தொடர்பாக அழைப்பு விடுத்ததுடன் பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan தொடர்பிலும் கருத்து தெரிவித்தனர்.